அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மூன்றாம் ஆண்டு கல்லூரியில் படிக்கும்போது மூன்று திருக்குறள்கள் என்னை மிகவும் சிந்திக்க வைத்தது. பின்பு அனுபவம் பெற்றபோது திரு மூன்று திருக்குறள்கள். நன்மை செய்தாலும் தவறு வரும், அவரவர் பண்பறிந்து செய்யவில்லை என்றார். மற்றொரு குறள், நாம் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் பெற்றுக்கொள்பவர்களின் பண்பை பொறுத்துதான் உதவிக்கு ம மதிப்பு. இது எப்படி சரியாகும்? ஆனால் அவரோ பொய்யாமொழி புலவர், நானோ சிற்றறிவுடையவன். மூன்று குறள்களுக்கும் பின்பு விளக்கம் கிடைத்தது. நன்று ஆற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை என்பது குறள். ஒரு தோழி என்னை விட வயதில் இளையவர். ஆனாலும் கோவைக்கு வந்தபோது முன்பின் அறிமுகம் இல்லாவிட்டாலும் பக்கத்து பக்கத்து வீடு. என்னை அவர்களின் முதல் பெண்ணாகவே நடத்துவார். அவருக்கு மூன்று பெண்கள், ஒரு பையன். மணி, வளையல் இப்படி வாங்க என் பள்ளிக்கு அருகில் தபால் நிலையம் உள்ளது. காசை வீண் செலவு செய்யாதீர்கள். முதலில் மட்டும் நீங்கள் வந்து கணக்கை தொடங்கி பாஸ் புத்தகம் பெற்றுக்கொள்ளுங்கள். பிறகு எனக்கு பள்ளி பன்னெண்டு நாற்பது முதல் ரெண்டு மணிக்கு தான் தொடங்கும். இடைவேளையில் உங்களுக்கு கிடைக்கும் பணத்தை கொடுங்கள், போடுகிறேன், ஒரு தொகை சேரும் என கூற அதில் சேர்ந்தார்கள். அவர்கள் பிள்ளைகளும் திருமணமாகி சென்றவுடன் இதே முறையில் சேமிக்க பழகினார்கள். பண்பு நூறு சதவீதம் இருக்க வேண்டும் என்றுதான் அதை நூறாவது அதிகாரமாக வைத்தார். இவர்கள் ஓரளவுதான் படித்தவர்கள். ஆனால் பண்பு அதிகம் உடையவர்கள். பெயரே வாணி அல்லவா? அதனால் இதுவே மிகவும் படித்தவர்கள், வேலையிலும் உள்ளவர்கள். தன் கணவரின் அண்ணன் மகள் கொஞ்சம் வறுமையில் உள்ளதாகவும் காசை வீண் பண்ணுவதாகவும் நீங்கள் அவர்களுக்கு செய்தது போல் எனக்கும் ஒரு கணக்கு ஆரம்பித்து தாருங்கள் என்று சொல்ல, சரி என்று கையெழுத்து எல்லாம் வாங்கி விவரம் சொல்லி கொஞ்சம் தொகையையும் கொடுக்க அவர்களின் பாஸ் புத்தகமும் கொடுத்து விட்டேன். வீட்டிற்கு சென்று அவர் அவர் மகள் கல்லூரியில் படிக்கிறாள். அவளிடம் கூற அவள் என்ன கூறியிருக்கிறாள் என்றால், அவர்கள் வறுமையில் உள்ளார்கள் அல்லவா, அவர்கள் பணம் எதற்கு உன் கணக்கில் என்று கூற, மறுநாள் வந்து நீங்கள் எதற்கு கையெழுத்து என்றே எனக்கு தெரியாது என்று கூற, கூட வேலை பார்க்கும் மற்றவர்களும் நாம் ஃபார்ம் நிரப்பும் போது கூட இருந்தார்கள். நீங்கள் தானே கேட்டீர்கள், அவள் செய்தார், பாஸ் புத்தகமோ உங்கள் கையில், இப்படி பேசுகிறீர்களே என்க. இல்லை, என் மகள் இப்படி கூறிவிட்டாள், அதை நீங்கள் கூறாமல் நான் ஏதோ செய்தது போல் கூறுகிறீர்கள். நான் முடித்து தந்து விடுகிறேன், உங்களுக்கு நான் போட்டு தருகிறேன் என்று கூட நான் கூறவில்லை. நீங்களாக கேட்டீர்கள், எனக்கு இதில் என்ன வந்தது? கேட்பவர்களுக்கு செய்வேன், அவ்வளவுதான். முதல் நிகழ் நிகழ்வு. நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை திருவள்ளுவர். என்னை பார்த்து கேட்பது போல் உன் சந்தேகம் தீர்ந்ததா?
மற்றொரு தோழிக்கும் செய்ய அவர்கள் தொகை முடிந்து மோதிரம் வாங்கி மாதா மாதம் சென்று கட்டினாய் மகிழ்ச்சி உங்களால் தான் என்றார்கள். இப்படி சிலர் அப்படி சிலர். வேலையில் சேர்ந்து ஒரு ஆண்டு ஆக நான் சிதம்பரம் செயின் என்று கவரிங் தான் அப்படியே வெளுக்காமல் இருந்தது. அதை பார்த்த சத்துணவு அமைப்பாளர் அதுபோல் ஒன்று கேட்க நான் மாயவரம் செல்லும் போது வாங்கி வர அதுவும் நன்றாகவே இருந்தது. அவர் தோழிக்கும் ஒன்று கேட்க நானும் அதே கடையில் அதே விலைக்கே வாங்கி வந்தேன். என் நேரமோ அவர்கள் நேரமோ அது கொஞ்சம் வெளுத்து விட்டது. ஞாயிறு அன்று காலை ஐந்தாறு பேர் வாசலில் வந்து காசை வாங்கி கொண்டு இப்படி பண்ணி விட்டீர்களே என ஒருமையில் பேச ஆரம்பிக்க அப்போதான் நான் வேலைக்கே சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகிறது. பணமும் கையில் இல்லை. நான் பத்து மணிக்குள் தருகிறேன் என்று கடன் வாங்கி கொடுத்தேன். அதே கடையில்தான் வாங்கினேன். நானா நகை செய்தேன். ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஐதராபாத் செல்ல ஒருவர் முத்து அங்கே நன்றாக இருக்கும் வாங்கி வாருங்கள் என்க நான் சார்மினார் அந்த இடத்திற்கு போவேன். ஆனால் எனக்கு வாங்க தெரியாது என்று கூறிவிட்டேன். சூடு கண்ட பூனையல்லவா நான். என் தந்தை கூறுவார் மரியாதையுடன் பேச வேண்டுமென்று. பெரியவர்களாக இருந்தால் வாங்க போங்க, வயதில் சிறியவர் என்றாலும் பெயர் சொல்லி வாங்க போங்கதான். மிகவும் சிறு பிள்ளைகள் என்றால் மட்டுமே வா போ. எங்கள் வீட்டிலிருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல் நடந்து சென்று வாங்கி வந்தேன். என் கணவர் உனக்கு இது தேவையா என வீட்டில் வேறு திட்டு. பக்கத்து பக்கத்து வீட்டில் குடியிருந்தோம். காரடையான் நோன்பு செய்யப்போகிறேன் என்று கூறியவுடன் அவர்களுக்கும் அந்த நோன்பு உண்டு, ஆனால் செய்வதில்லை. உங்கள் வீட்டில் வந்து உங்களுடன் செய்கிறேன் என்று சொல்ல சரி என்று கூறி ஐந்தாறு வருடங்கள் இப்படியே செல்ல நாங்கள் வீடு மாற்றி வந்துவிட்டோம். போனும் கிடையாது. அவர்கள் வீடோ கொஞ்சம் தூரம். என்னால் செய்து முடித்து கொஞ்ச நேரம் பார்த்தேன், அவர்களை காணவில்லை. மறுநாள் நான் கயிறு கட்டியிருப்பதை பார்த்து என்ன விசேஷம் என்க காரடையான் நோன்பு, உங்களை பார்த்தேன் நீங்கள் வரவில்லை என்க, நீங்கள் வந்து கூப்பிட்டு இருக்கலாம் அல்லவா என்க, நான் வீட்டிலும் வேலை செய்து குழந்தை வேறு, நான் என்ன செய்ய முடியும்? அதற்கு என் கணவர் இருந்தால் இறக்க இருக்கட்டும், இறந்தால் இறக்கட்டும் என்கிறார். ஐந்தாறு வருடங்கள் கூப்பிட்டது தெரியவில்லை. எனக்கு கூப்பிடக்கூடாது என்றில்லை. இதற்கு நாம் என்ன செய்ய முடியும்? நான்கு. நான் தனியார் பள்ளிகளிலும் மாநகராட்சி பள்ளியிலும் பல பள்ளிகளில் பணியாற்றியுள்ளேன். அதில் ஒரு பள்ளியில் மதியம் சொல்லாமல் ஒரு பெண் வீடு செல்ல வகுப்பு ஆரம்பிக்கும் முன் வந்துவிட்டாள். ஒரு புது ஆசிரியர். அவள் சொல்லாமல் போனதற்கு திட்ட நானும் அவ்வகுப்பிற்கு ஒரு பாடத்திற்கு செல்வேன். பிறகு அவள் மறுபடி வீடு சென்று பெற்றோர் மற்றும் ஐந்தாறு பேருடன் வர நான் ஏன் அழுகிறாய் என்க மிஸ் திட்ட அவர்கள் புதிது உன்னை பற்றி தெரியாமல் திட்டியிருப்பார்கள், வகுப்பிற்கு போ என்று கூறிவிட்டு நான் வகுப்பிற்கு நேரமாகிவிட்டதால் சென்று விட்டேன். பின்பு நடந்தது எனக்கு தெரியாது.
அவள் தலைமை ஆசிரியரிடம் கூறியிருப்பாள் போலும். நான் அவளுடன் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்த ஆசிரியை நான் தான் அவளை போகச் சொன்னதாக நினைத்து என்னிடம் பேசவில்லை. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் அவர்களுக்கு நன்மை செய்ய போய் இப்படித்தான் பல சமயங்களில் நடக்கிறது. கிராமத்தில் ஒரு தனியார் பள்ளி. கிராமம் என்றாலும் பெரிய ஊர், பல தெருக்கள் இருக்கும். எங்கள் வீட்டிலிருந்து பேருந்து நிலையத்திற்கு நடக்க வேண்டும். பின்பு இரண்டு பேருந்து மாறி அங்கு செல்ல வேண்டும். ஐந்து பேர் வேலை பார்த்தோம். ஆனால் என்னைத்தான் பள்ளியில் மாதாந்திர பீஸ் வாங்க அனுப்ப வாரத்தில் பல நாட்கள் இப்படி. கால் வேறு வீங்க என்னால் முடியவில்லை என்க, அப்படியானால் வேண்டாம் என்க. பல நாட்கள் நடந்து வாங்கியது அவருக்கு தெரியவில்லை. சிறிய பள்ளிதான், பணமும் குறைவுதான். ஐந்து பேரும் நின்று விட்டோம். இரக்கம் இல்லாத மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு பெண் நன்றாக படிப்பாள். கணக்கு பாடம் அது ஐந்து நிமிடத்தில் முடிந்துவிடும். அவள் தந்தை அழைத்து போக வர, நான் பணியில் சேர்ந்த புதிது, ஐந்து நிமிடம்தான் அழைத்து போங்கள் என்றேன். என் குழந்தையை அழைத்து போக நீ என்ன சொல்வது என சண்டைக்கு வர, அவள் நன்றாக படிப்பதால் தான் கூறினேன் என்க. மற்ற ஆசிரியர்கள் கூப்பிட்டால் அனுப்பிவிடுங்கள், அவர்கள் அப்படித்தான் என்று கூற அனுப்பிவிட்டேன். இது மற்றொரு தோழிக்கு நடந்தது. வீடு கட்டும்போது கொஞ்சம் செலவு அதிகமாக எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க ஒன்றாம் தேதி சம்பளம் வந்தவுடன் கொடுத்து விட்டேன். அவர்களுக்கு முன்பே பழக்கமான ஒரு பெண்மணி, புதிதாக வந்தவர்களுக்கு கொடுப்பீர்கள், எனக்கு மாட்டீர்களா என்க. அவர்களும் நான் கொடுத்ததை கொடுக்க முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் இரண்டாயிரம் என்பது பெரிதுதானே. அவர்கள் வாங்கி கொண்டு அவர்களுக்கு சில பொருட்கள் இலவசமாக கிடைக்கும். அதை வாங்கி கொண்டு இரண் இரண்டாயிரத்தையும் கழித்து கொள்ளுங்கள் என்க. அவர்களோ சிறுக சிறுக சேர்த்தது. உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து என்ற குறள். இதுவும் எனக்கு முதலில் புரியவில்லை. அறிவு என்பது வேறு, அனுபவம் என்பது வேறு. அந்த குறளின் கருத்தை தெரிந்து கொண்டது படிப்பறிவு. ஆனால் அதிலுள்ள முழுமையான கருத்தை அறிந்து புரிந்து கொள்ள உதவியது அனுபவம். வீடு கட்டும்போது அஸ்திவாரம் போட பத்தாயிரம் மட்டும் தேவைப்பட்டது. அதை ஒரு நெருங்கிய உறவினர் கொடுத்து உதவினார். பெயர் கூறக்கூடாது என கூறிவிட்டார். அன்று அவர் காலத்தினால் செய்த உதவி இன்று நினைத்தாலும் மனம் நன்றியால் நிறைகிறது. ஆனால் நான் ஒரு விஷயத்தில் ஒருவருக்கு நிறைய விட்டு கொடுத்தேன் என நினைத்து கொண்டுதான் உள்ளேன். நான் நினைக்கிறேன் அப்படி. ஆனால் அவர்கள் அப்படி நினைத்ததாக எனக்கு தெரியவில்லை. அதுபோல் மற்ற ஒருவருக்கும் என்னால் இயன்றவரை உதவி செய்தும் அன்று ஒரு சிறு உதவிதான், சற்றும் நினைக்காமல் மறுத்துவிட்டார். பல வேலைகளுக்கு இடையிலும் செய்துதான் தந்தேன். மற்றவர்கள் செய்வார்கள் என்று உதவி செய்வதில்லை. இருந்தாலும் மனித மனம்தானே, சில சமயம் குழம்பத்தான் செய்கிறது.
இது வேறொரு வீட்டில். அது ஒரு அழகிய கிராமம். முடிந்தவரை அனைவருக்கும் உதவி செய்யும் ஒரு பெண்மணி. ஒருவர் வருகிறார். வயலில் அறுப்பு அறுக்க ஆள் விட்டு விட்டேன். பணமில்லை. அறுப்பு அறுத்து நேரே உங்கள் வீட்டிற்கு நீங்கள் கொடுத்த பணத்திற்கு நெல் மூட்டை அடுக்கி பிறகு விற்று தருகிறேன் என்று எப்படியாவது உதவி செய்யுங்கள் என்க. அவர் கையிலும் பணமில்லை. அவசரத்துக்கு உதவுவது தங்கம் தானே. அவர் தாலிக்கொடியில் கோர்த்திருந்த லட்சுமி காசை கழட்டி அடகு வைக்கச் சொல்ல பணம் பெற்று சொன்னபடி நெல்லும் வந்துவிட்டது. ஆனால் அவர்களது பையனோ நெல் அறுத்தவுடன் இவர்கள் சும்மா வாங்கி கொண்டது போல் சொல்லிவிட்டான். பிறகு அவனுக்கே ஒரு சமயம் மிகவும் முடியாமல் போக அவர் கணவர் வியாபாரத்திற்கு போய் வந்து அப்போதுதான் பணம் கொடுக்கிறார். உடம்பு சரியில்லாத பையன் வாசலில் வண்டியில். அப்படியே என்ன கூட இல்லாமல் காசை அந்த பையனின் தந்தையிடம் கணவன் மனைவி இருவரும் கொடுக்கிறார்கள். சில நாட்களில் நன்றாகி வந்துவிட்டான். ஆனால் என்ன பெரிதாக செய்துவிட்டார்கள் என்று கூறுகிறான். நன்றி கெட்ட மாந்தரடா, நான் அறிந்த பாடமடா என்ற கண்ணதாசன் வரிகள்தான் அவனை நினைக்கும் போது வருகிறது. இன்று வரை அப்படித்தான் உள்ளான். மற்றொரு குறள், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக இவ்வுலகு இயற்றியான். கண்ணதாசன் பாடல் வரிகள். இறைவன் உலகத்தை படைத்தானாம், ஏழ்மையை அவன்தான் படைத்தானாம். ஏழையை படைத்தவன் அவனென்றால் இறைவன் என்பவன் எதற்காக? பொன்னகை அணிந்த மாளிகைகள், புன்னகை மறந்த மண்குடிசை. இருவேறு உலகம் இது என்றால் இறைவன் என்பவன் எதற்காக? இருவேறு இயக்கம் இது என்றால் இறைவன் என்பவன் எதற்காக? இதுவும் சில தோழிகள் கூறியதுதான். அவர்களுக்கு ஒரு வீட்டில் மிகவும் வறுமை. ஆனால் அவர்கள் வறுமையில் இருந்தாலும் மிகவும் அன்பு நிறைந்தவர்கள். அதனால் அடிக்கடி அவர்கள் வீட்டிற்கு யாரோ ஒருவர் வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் மிகவும் தெரிந்தவர் வந்துவிட்டார். பெண்கள் என்றால் வீட்டின் நிலைமை கூற முடியும். வந்து இருப்பதோ ஆண். அவர்கள் வீட்டிற்கு பின்புறம் ஒரு சந்து உண்டு. அதன் வழியாக போய் குழம்பு வாங்கி வந்து போட்டார்கள். சாதம் மட்டும்தான் இருந்தது. அதுபோல் பள்ளியில் படிக்கும் போதும் இப்படித்தான் ஆகிவிட்டதாக கூறினாள். அதெல்லாம் அப்போது வெளியில் சொல்ல முடியாது அல்லவா? சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அந்த தோழி இருந்தாள். அதனால்தான் வள்ளுவரும் முயன்று உயிர் வாழ்தல் அல்லது இறந்தும் உயிர் வாழ்தலை விதித்தானாயின் அக்கொடியோன் தானும் அவரை போன்று எங்கும் அலமந்து கெடுவானாக. வேதனையின் வெளிப்பாடு மிகும்போது இறைவனையே இப்படி சொல்ல வைக்கிறது. அதனால்தான் ஔவையும் ஒரு நாள் உணவை ஒழிக்கவும் மாட்டாய், கிடைக்கும் போது இரு நாளைக்கு எடுத்து கொள்ளவும் மாட்டாய். இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்றார். நாடோடி மன்னன் படத்தில் கூட நாடோடி எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் மன்னன் எம்ஜிஆர். மன்னன் எம்ஜிஆர் நானும் மக்களில் ஒருவன்தானே என்க நாடோடி எம்ஜிஆர். பாத்திரம் நிறைய பாலை கண்ட பாலை கண்டு பழகிய உங்களுக்கு சாக்கடை நடுவே வாழும் மக்களின் நிலை புரியாது என்றால் ஆச்சரியமில்லை. இரண்டாயிரம் ஆடைகளில் எதை அணிவது என தெரியாமல் திண்டாடும் நீங்கள் ஏதாவது ஒரு ஆடை இருந்தால் மானத்தை மறைக்கலாமே என ஏங்கும் ஏழைகள் ஏழைகளை பற்றி எப்படி அறிந்து கொள்ள முடியும்?
எல்லாரும் வாழ்க்கை முடிவுக்கு அந்த பீச்சில் நான் செத்துட்டேன்னா
இங்கே தாதிகள் பட்டு விரிக்கிறார்கள், அதில் நீங்கள் நடக்கிறீர்கள். அங்கே காலில் குத்திய முள்ளை பாதி ஒடித்து எறிந்துவிட்டு வாழ்க்கையை கடந்து போகிறார்கள்.
அந்த கடலும் என் கைக்கு என் பிரச்சனை முடிஞ்சது.
இது கண்ணதாசன் வசனம் நாடோடி மன்னனில்.
அந்த கடல்ல போடுற மாதிரி
இதில் வரும் வசனம் போலவே ஐந்தாம் வகுப்பு படித்த ரகுபதி என்ற பையன் குளத்தை சுற்றி வந்து விளையாடும் போது இறந்து விட்டான். எங்கள் பள்ளியில் உள்ள ஐந்து ஆசிரியர்களும் சென்றோம். அந்த வீடு அப்படித்தான் இருந்தது.
இதெல்லாம் வாழ்க்கை நல்லா ஆனா வாழ்க்கைக்கு நடுவுல வர்றது
எங்களால் முடிந்ததை கொடுத்து வந்தோம். கிளப் ரோடில் கணக்கெடுக்க சென்றபோது அருமையான நீச்சல் குளம், விளையாட இடம், மிக அருமையான தூய்மையான இடம். வசதியின் எல்லை அங்கே, ஏழ்மையின் கீழ்நிலை இங்கே.
உங்க வாழ்க்கை உங்க வீட்டுக்கு வர ஆசை உதவி பண்ணி
இருவேறு உலகம் இது என்றால் இறைவன் என்பவன் எதற்காக? கண்ணதாசன் வரிகள்தான் நினைவிற்கு வருகிறது.
அவரு
மூன்று குறள்களுக்கும் அனுபவம், அறிவு கற்றுத்தந்த பாடம்.
எனக்கு உங்க மேல மதிப்பு மரியாதை நிறைய இருக்கு.
உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் மறைத்து இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக இவ்வுலகு இயற்றியான்.
உங்களை நான் எங்க அப்பா ஸ்தானத்துல வச்சுதான் பாக்குறேன். நான் கௌரவமா வாழ கத்துக்கிறேன். நீங்க எனக்கு ஏதாவது பேசி
நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை.
பாத்தீங்களா? வாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க.
நன்றி, வணக்கம்.
இதுதான் சார் உலகம். நான் வரேன் சார். நான் செத்துட்டேன்னு.